சிலர் ஏற்கனவே ஒரு மதத்திலிருந்து அதன் பிறகு மற்றொரு மதத்திற்கு மாறுகிறார்கள். இவ்வாறு மாறுகையில் அந்த மதத்திற்கு ஏற்றாற்போல் தங்கள் பெயர்களையும் மாற்றிக்கொள்கிறார்கள். இதுபோன்று மதம் மாற்றத்தினால் பெயர் மாற்றம் செய்தால் அதனை கூட இந்த வழிமுறைகளை பயன்படுத்தி அவர்களின் சான்றிதழ்களில் பெயர்களை மாற்றிக்கொள்ளலாம் என்று கூறப்படுகிறது. தற்போது இது குறித்த செய்திகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் அரசு சான்றிதழ்களில் பெயர் மாற்றம் செய்பவர்களுக்கு இந்த செய்தி மிகவும் பயனுள்ளதாகவும் இருந்து வருகிறது. இனிமேல் அரசு சான்றிதழ்களில் பெயர் மாற்றம் செய்ய வேண்டுமென்றால் இந்த ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணுங்க. ஏற்கனவே வைத்திருக்கும் அரசு சான்றிதழ்களில் ஏதாவது ஒரு காரணத்தினால் பெயர் மாற்றம் செய்து அதன் பிறகு சான்றிதழிலும் பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அரசு அலுவலகங்களுக்கு சென்று அங்கு கால் கடுக்க நின்று அவர்கள் கூறும்படி பல நேரம் காத்திருந்து பெயர் மாற்றம் செய்வதற்காக சென்றிருப்போம். இருந்தாலும் கூட பெயர் மாற்றம் செய்த சான்றிதழ்கள் வருவதற்கு மிகவும் அதிக நாட்கள் எடுத்துக்கொண்டு அதற்கு பிறகுதான் சான்றிதழில் புதிய பெயர் மாற்றப்பட்டு நமது கைகளில் கிடைக்கும். வேலைக்கு செல்பவர்களும் அவசரமாக அந்த சான்றிதழ்கள் தேவைப்படுபவர்களும் இதுபோன்ற அரசு அலுவலகங்களுக்கு சென்று காத்திருந்து சான்றிதழ்களை பெற்று வந்துள்ளனர். ஆனால் இந்த நிலையை மாற்றுவதற்கென்று தற்போது மற்றொரு வழி அறிமுகப்படுத்தியுள்ளனர். அது என்ன வழி என்றும் அதில் எப்படி பெயர் மாற்றம் செய்வது என்றும் தெரிந்து கொள்ளலாம். உங்களின் பெயர் மற்றும் உங்களை சார்ந்தவர்கள் யாராவது பெயர்களை அரசு சான்றிதழ்களில் இருந்து தற்போது வைத்துள்ள புதிய பெயருக்கு மாற்ற வேண்டுமா? அப்படியென்றால் புதிய வழி ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த புதிய முறையில் எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை மூலமாக உங்களுக்கு தேவையான புதிய பெயர்களை மாற்றம் செய்து அரசிதழ் வெளியிட அரசு தற்போது ஆவணம் செய்கிறது. பெயர் மாற்றம் செய்ய வேண்டுமென்றால் இதற்காக கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தில் சென்று அந்த வெப்சைட்டில் பெயர் மாற்றம் செய்வதற்கென்று கொடுக்கப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றி அதற்கான பணத்தையும் செலுத்தி நமது பெயரினை அரசு சான்றிதழ்களில் இருந்து மாற்றம் செய்து கொள்ளலாம். இது போன்று எந்த மாதிரியான பெயர் மாற்றங்களை இந்த எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறையை பயன்படுத்தி மாற்றிக்கொள்ளலாம் என்பதை பற்றி விரிவாக காணலாம். இந்த எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறையின் பெயர் மாற்றத்தை பயன்படுத்தி தமிழ்நாட்டை தவிர பிற மாநிலத்தவர்களின் பெயர்களையும் மாற்றம் செய்து கொள்ளலாம். இதில் மற்ற மாநிலத்தவர்களின் பெயர்களை மாற்றுவது மிகவும் சுலபமாகவும் புதிய வகையிலும் அமைந்திருப்பதால் மற்ற மாநிலத்தவர்களின் மத்தியில் இது பெரிய வரவேற்பை பெற்று வருகிறது. மேலும் சிலர் குழந்தைகளை தத்தெடுத்த பின் அவர்களின் இன்ஷியல்களையோ அல்லது குழந்தையின் பெயருக்கு பின்னால் தற்போது உள்ள பெற்றோர்களின் பெயரையோ சேர்த்து கொள்ள விரும்புவார்கள். அதுபோன்ற மாற்றங்களை இதனை பயன்படுத்தி மாற்றிக்கொள்ளலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. திருமணத்திற்கு பிறகு தனது கணவன் பெயரை பெயருக்கு பின்னாலோ இன்ஷியலாகவோ சேர்த்து கொண்ட பெண்கள் ஏதாவது ஒரு காரணத்தினால் விவாகரத்து பெற்ற பிறகு அவர்களின் சான்றிதழ்களில் பெயர்களை மாற்ற வேண்டும் என்றால் இதனை பயன்படுத்தி மாற்றிக்கொள்ளலாம். மேலும் சாதாரணமாகவே தங்களின் பெயர்களை ஏதாவது ராசி காரணமாகவோ அல்லது வேறு ஏதேனும் காரணத்தினாலோ மாற்றிக்கொள்கிறார்கள். அவர்களும் இதனை பயன்படுத்திக் கொள்ளலாம்.